ஓம் நம சிவாய. ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்திய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அடியேன் ஆத்ம வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீ அகத்தியர் பிரபு. ரொம்ப நாளாக சர்க்கரைக்கு சித்த மருத்துவத்தில் முறை இருக்கான்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஒரு அற்புதமான முறை. நம்ம ஏற்கனவே இந்த முறையில் லேகியம் செஞ்சுருக்கோம். இப்போ வந்து சூரணமாக மாத்திரையில் கேப்சூலில் போட்டு கொடுக்குற முறையை இப்போ அறிமுகப்படுத்துகிறோம். சர்க்கரை நோய் மொத்தம் நம்ம இருபது வகை படுத்தப்படுது. அதில் ஆச்சிய காந்த மேகம், சுத்த மேகம், வாத மேகம், பிரமிய மேகம், அப்ரேக மேகம், பித்த மேகம், சவின மேகம், மது மேகம், சந்திர மேகம், ஆர்க்க மேகம், வாச மேகம், உத்தம மேகம்னு இந்த இருபது வகையான மேக நோய்களை பற்றியும், இந்த மேக நோய் சர்க்கரை நோயினால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளை பற்றியும், அதை குணப்படுத்தக்கூடிய மூலிகை முறைகளை பற்றியும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக உங்களுக்கு விளக்கமாக கொடுக்குறேன். படித்து பாருங்கள். அந்த முறையில் வந்து செய்யப்பட்ட ம சூரணம் தான் இது. இது வந்து வீடியோக்காக கம்மியாக எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். கேப்சூலும் இதுவும் கம்மியாக வச்சு காமிக்கிறேன் வீடியோவுக்காக. நம்ம வாடிக்கையாளர்கள் அதிகம் இருக்கனால நம்ம நிறையா செஞ்சுருக்கோம். நீங்கள் செய்யும் போது எல்லாமே பத்து கிராம் மட்டும் அளவு எடுத்துக்கங்க போதும். அதுவே உங்களுக்கு அதிகப்படியான மாத்திரைகள் வரும். இந்த முறையில் நீங்கள் ரெடி பண்ணி காலையில் ஒரு மாத்திரையும் இரவு ஒரு மாத்திரையும் வெறும் வயிற்றுல போடுங்க. அப்படி நீங்கள் இதை எடுத்துகிட்டு வரும்போது இந்த சர்க்கரை நோய் டைப் டூ உணவு மிகுதியினால் வரக்கூடியது. இந்த சர்க்கரை நோய் வந்து அதிகமாக சாப்பிட்றதுனால வரக்கூடியது தான். அசீரண கோளாறு, வயிறு புண்ணு, இது மாதிரி இருக்கிறது தான் இந்த டைப் டூ. அதே மாதிரி அதிகப்படியான போகத்தினால் ஏற்படுறது, அதிக வெயிலில் அலையிறது, அதிகம் சாப்பிடாம இருக்கிறது, அதேமாதிரி ஜெனட்டிக்காக வர்றது. இது நிறையா முறையில் இந்த சர்க்கரை நோய் வந்தாலும் இதற்கு மிக முக்கியமான காரணம் மன அழுத்தமும் மலச்சிக்கலும் தான். அதிகப்படியான மன அழுத்தம், டென்ஷன், கவலை இருக்கும்போது மலம் சரியாக கழியாமல் அதனாலும் சர்க்கரை நோய் ஏற்படும். இப்படி டைப் டூ சர்க்கரை வந்து நிறையா முறையில் ம மக்களை பீடிக்கப்படுறாங்க மக்கள். அதனால் இதுக்கான ஒரு அற்புதமான சூரண வகை தான் நான் இப்போ உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கேன். இதில் வந்து சீந்தல் சர்க்கரை, பூமி சர்க்கரை கிழங்கு, திரிகடுகு, சிற்றரத்தை, சிறுநாகப்பூ, கடல் அலஞ்சி, கோஷ்டம், குங்குமப்பூ, சாதிக்காய், கோரோசனை, கிராம்பு, ஏலம், சிறுத்தேக்கு, அதிமதுரம், சந்தனம், சீரகம், வால்மிளகு, தாலிஷா பத்திரி அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு வகையான சரக்கும் பஸ்பங்களையும் இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்.
இது ஒரு சிறப்பான முறை. இந்த கேப்சூலை எடுத்துட்டு இதோட இன்னும் ஒரு சிறப்பானது சேர்த்திக்கணும் கூட அப்படின்னா நம்ம மகா கேசரி குளிகையை இதோட சேர்த்து எடுத்துக்கலாம். அவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த புதிதாக ட சர்க்கரை அதனால் பிடி பீடிக்கப்படுறவங்க இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளில் உங்களுக்கு அந்த சர்க்கரை நோய் பிரச்சனையே உங்கள்கிட்ட வந்து போயிடும். இதுக்கு காலம் பூரா மாத்திரை சாப்பிட்ணுன்னு தேவைப்படாது. இந்த முறைகளை வந்து நம்ம பாரம்பரிய முறைகளை நம்ம ஆய்வு பண்ணி பல வருடங்களாக நம்ம எடுத்திருக்கோம். இதை வந்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு நம்ம வெளிப்படையாக யூடியூப்பில் பதிவு பண்ணுறோம். இதை பார்க்குற மக்கள் இது போல் உயிரிய மருந்துகளை செஞ்சு நீங்கள் எடுத்துக்கங்க. அதே மாதிரி சித்த வைத்தியருங்க இதை செஞ்சு கொடுங்க. சித்த வைத்தியர் அல்லாதவங்க இதை சித்த வைத்தியரிடம் கேட்டு வாங்கிக்கங்க. நன்றி.